ஜனவரி மாதம் 11ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 104:1. அன்பாண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். ஆண்டவரே, உம்மை போற்றி துதித்து உம்மை மகிமைப்படுத்துவதற்கு நீர் எங்களுக்கு இந்த புதிய நாளை கொடுத்து தகப்பனே, உம்மோடு நாங்கள் இணைந்திருப்பதற்கு நீர் செய்த மேலான இரக்கத்திற்கு உமது கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா கர்த்தாவே, நீரின்றி உலகத்தில் ஒன்றுமில்லை தகப்பனே. அப்படியாக இயேசுவே, நாங்கள் உம்மை எந்நாளும் நினைத்து உமக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீர் செய்த அரிய பெரிய காரியங்களுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் தகப்பனே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற சகோதர சகோதரிகளையும் அவர்களுடைய குடும்பங்களையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்திருக்கின்ற மேலான அன்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த புதிய நாளில் தகப்பனே, நீரே எங்களுக்கு அரணும் கோட்டையுமாக இருந்தும் நாங்கள் செல்லும் இடமெல்லாம் உமது வானதூதர்களை அனுப்பி நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் எல்லாவற்றையும் நீரே எங்களுக்கு கற்றுத் தருவீராக. நீரே எங்களுக்கு ஆசானாக இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்துகின்ற அன்பு தேவன் அப்பா. அப்படியாக இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவியருளும், உமது இரத்த கோட்டைகளை வைத்து எங்களை மறைத்து கொள்ளும். ஆண்டவரே, எங்களுக்கு துன்பங்கள் நேராதபடி தகப்பனே, ஆண்டவரே, உமது கையின் பாதத்தில் வைத்து எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நீர் காத்து வழி நடத்துகின்ற ஆண்டவரே உமது மேலான கிருபைக்காகவும் அன்புக்காகவும் உமது இரக்கத்திற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த நாளில் இயேசுவே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளையும் ஆண்டவரே எல்லா தேவைகளையும் நீரே ஆசீர்வதித்த நீரே ஆண்டவரே நீரே அவர்கள் பொருளாதார தேவைகளை நீரே சந்திப்பீராக. ஆண்டவரே, வீடு கட்டுவதற்கு ஜெபம் செய்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ள ஆண்டவரே, அவர்களிடத்தில் தகப்பனே முழுமையான நிம்மதி இல்லை தகப்பனே, நீரே அவர்களுக்கு அமைதியை கொடுப்பீராக. இயேசுவே, நோயில் அவதிப்பட்டு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் துன்பப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆண்டவரே உமது இரக்க கண்ணால் அவர்களை பார்ப்பீராக. ஆண்டவரே, உமது இரக்கம் அவர்கள் மேல் படுவதாக. இயேசு அவர்கள் நீரை தொட்டு குணப்படுத்துவீராக. அப்பா கர்த்தாவே, ஆண்டவரே, கணவன் மனைவிக்குள் இருக்கின்ற அந்த உறவு தகப்பனே உண்மையான உறவாக இருக்கும்படியாக நீரே அவர்களை ஆசீர்வதியும் தகப்பனே. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவருக்கொருவர் உண்மையான அன்பை அவரை பகிர்ந்து கொண்டு எந்நாளும் உமக்கு சாட்சி பிள்ளைகளாக அவர்கள் மாறுவார்களாக. அப்படிப்பட்ட குழந்தைகளையும் அவர்கள் நல்வழியில் நடத்துவார்களாக. அப்படியாக இயேசுவே, அது அவர்களுக்கு தேவையான உமது ஞான ஒளியை அவர்களுக்கு கொடுப்பீராக. அப்பா கர்த்தாவே, உமது பிரசன்னம் எங்களோடு என்றும் தங்கி எங்களை எல்லா வழிகளையும் ஆண்டவரே, உமக்காக நாங்கள் வாழ்வதற்கு எங்கள் உடல் உள்ள ஆன்ம பலத்தை ஆண்டவரே எங்களுக்கு தருவீராக. ஆண்டவரே இயேசுவே, வாலிப பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே, அவர்கள் தடம் மாறாமல் தகப்பனே ஆண்டவரே உமது நேரிய வழியில் அவர்கள் நடப்பதற்கு ஆண்டவரே உமது பரிசுத்த ஆவியை அவர்களுக்கு ஆண்டவரே தூண்டுதலால் ஒவ்வொரு நாளும் அவர்கள் கடவுள் பிள்ளைகளாக வாழ்வார்களாக. அப்படியாக இயேசுவே, ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் தனிப்பட்ட விதத்தில் அவர்களை ஆசிர்வதித்து எல்லா கிருபைகளையும் அவர்களுக்கு பொழிவீராக. ஆண்டவரே, பொருளாதார முன்னேற்றத்தில் அவர்கள் ஆண்டவரே அவர்கள் காண்பார்களாக. இயேசுவே, நீரே அவர்கள் போகும்போதும் வரும்போதும் நீரே உற்ற துணையாளராக இருந்து அவர்களை எல்லா ஆபத்துகளும் விபத்துகளும் இருந்து அவர்களை நீரே பாதுகாப்பீராக. அப்படியாக இயேசுவே, ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் தாழ்த்தி நாங்கள் உம்மிடம் ஆண்டவரே உம்முடைய ஆசிரியை பெற்றுக்கொள்கின்றோம் தகப்பனே. நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் அன்பு நேசரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.